வாவரா மாத்தியாச்சு. நீ ரெகுலராக மலைக்கு போகிறவங்களுக்கு தெரியும், நம்ம பேட்டை சாஸ்தா கோயிலும் இந்த தர்மசாஸ்தா கோயிலும் எப்படி இருக்குது, அப்படியே இருக்கு. அந்த மசூதி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இதை விட கொடுமை என்னன்னா, அவங்ககிட்ட போய் விபூதி வாங்குறான். நீங்க வாவரின் தோழர்னு சொல்றீங்க, அவன் என்னைக்காவது வந்து ஐயப்பனின் தோழர்னு அவன் சொல்லியிருக்கானா? அவன் ஒரு நாள் அவன் சொல்ல மாட்டான். அங்க மசூதி கூட ஐயப்பன் படம் மாட்டியிருக்கானா? மாட்ட மாட்டான். நம்ம பஜனை படிக்கும்போது வாவருக்கு பாட்டு பாடுறோம், வாவரின் தோழரே சரணம் ஐயப்பாங்கிறான். அவன் ஒரு நாள் அவன் மதத்தில் அவன் கரெக்டாக இருக்கான். இன்னொன்று, விபூதி வைக்காதவங்ககிட்ட இருந்து விபூதி வாங்கக்கூடாது. இது சாஸ்திரம். விபூதி வைக்காதவங்ககிட்ட இருந்து விபூதி வாங்கக்கூடாது. அவனை வைக்க சொல்லுங்களேன், அவன் மட்டும் ஒரு நாள் வச்சிருட்டும், நானும் வந்து வாங்கிக்கிறேனே. நாளது வரைக்கும் நான் எங்கள் வாவர் பள்ளிக்கு நான் போனது கிடையாது. 4 வயசுலேருந்து மலைக்கு போகிறேன். அதனால இந்த வாவர் பள்ளிங்கிறது இடைச்சர்கள் நடுவில் வந்த விஷயம். அங்கே வாபுரன்கிற பூதகணத்தை நம்ம வணங்கணும். எருமேலியில் எவன் கிளம்புறான்?